ஹயக்ரீவருடைய படத்தை வச்சுண்டு தினம் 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 சுவாமிக்கு புஷ்பம் வாங்கி போட்டு, முடிஞ்சா வாரத்துக்கு ஒரு முறை ஏலக்காய் மாலை வாங்கி போட்டு, தினம் தினம் பாலில் சர்க்கரையை போட்டு, பாலை காய்ச்சி சர்க்கரையை போட்டு நைவேத்தியம் பண்ணி அந்த பாலை வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். பெரியவங்க சாப்பிட்றது ரொம்ப இன்டெலிஜென்ஸை கொடுக்கும், இன்டலெக்சுவலை கொடுக்கும். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஒவ்வொரு காரியத்தையும் ஹேண்டில் பண்ணணும், ரொம்ப புத்திசாலித்தனமாக இயங்கிறதுக்கு இந்த ஹயக்ரீவர் வழிபாடு ரொம்ப விசேஷம். ஹயக்ரீவருடைய அஷ்டோத்திரம், ஹயக்ரீவருடைய போற்றிகள் 108 போற்றிகளை படித்து ஹயக்ரீவருக்கு அர்ச்சனை செய்து தீபாராதனை செய்து நமஸ்கரணம் பண்ணி வழிபடுறது உன்னதமான பலன்களை கொடுக்கும். இதை தொடர்ந்து 108 நாள் 27 நட்சத்திரம், அந்த 27 நட்சத்திரத்தை ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம், அப்போ 27 × 4 108. இவருடைய நட்சத்திரத்திலேருந்து ஆரம்பித்து அடுத்த நட்சத்திரம் வரைக்கும் பார்த்துட்டேன்னா 27 நாள். அப்படி 108 நாட்கள் தொடர்ந்து பண்ண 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 ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கும். நினைச்ச காரியம் சக்சஸ்ஃபுல்லாக அமையும். குழந்தை